மீன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல நீங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கும் உறவுகள் உங்களை காப்பாற்ற வரும் குரு பகவான், இதை பத்தி தான் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. அன்பான மீனராசி அன்பர்களே, நீங்க உங்க வாழ்க்கையில அனுபவிச்ச பாதைகள் எல்லாமே ஒருத்தவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கவே முடியாது. மனதை பிளக்கிற அளவுக்கு நிறைய அனுபவங்களை நீங்க அனுபவிச்சிட்டீங்க. ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டது என்ன? ஒன்னே ஒண்ணுதான், நிம்மதியா வாழணும் அப்படின்ற ஒரு சின்ன ஆசையோட தான் இருக்கீங்க. அதுக்காக ரொம்ப நீங்க உழைக்கிறீங்க. ஆனா சுத்தி இருந்த சில உறவுகள், நண்பர்கள், குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய சிலர், இவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்க? நீங்க முன்னேறவே கூடாது, நீங்க சந்தோஷமா இருந்துடவே கூடாது அப்படின்னு அத மனசுக்குள்ள உள்ளுக்குள்ள பொறாமையோட வச்சுக்கிட்டே உங்க முன்னாடி நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது எதுவுமே உங்களுக்கு தெரியாம எல்லாருமே நல்லவங்க, வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு நீங்க நம்பிட்டீங்க. மீனராசி அன்பர்களே, கடந்த சில மாதங்களாகவே பணத்துல கொஞ்சம் பாதிப்பு அதிகமாவே உங்களுக்கு இருந்துச்சு. தொழில் தொடங்கி இருந்தாலுமே அதுல சின்ன சின்ன தடைகள் வந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப வந்து ஒரு தடைகளாலேயே உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும். வேலை வாய்ப்புக்கு போனாலும் ஒரு நஷ்டம் வந்திருக்கும். வீட்டுக்குள்ள இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு எதுக்குதான் அந்த பிரச்சனை வருதுன்னே தெரியாது, சின்ன சின்ன பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த மீன ராசியில நான் ஏன் தான் பிறந்தேன், நான் எதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சில சமயத்துல உங்களை நீங்களே கேட்டு அழுது கூட இருக்கீங்க மனசளவுல. ஆனா அது யாருக்குமே தெரியாது. வெளியில நீங்க சிரிக்கிறது மட்டும்தான் தெரியும். உள்ளுக்குள்ள உங்களுக்குள்ள எவ்வளோ வேதனை இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இப்போ அந்த வேதனை முடிவுக்கு வரப்போகுது. அதுக்காக தான் இந்த பதிவு உங்க கண்ணுல பட்டிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த பதிவை நீங்க இந்த நொடி வரைக்கும் கேக்குறீங்கன்னா கண்டிப்பா குரு பகவான் அருள் இல்லாம கேட்கவே முடியாதுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு குரு பகவான் என்ன செய்ய போறாரு? உங்களுக்கான மன நிம்மதியை தரப்போறாரு. ரொம்ப நாளா ஒரு சொத்து வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு சொத்தை நல்லபடியா விற்கணும், இதை மாதிரி நினைச்சிட்டு இருந்தீங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கிடைக்க போகுது. வீட்டு வசதி தான் இருக்கிறதுலே உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு, அதுவும் இப்போ சரியாக போகுது. குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே, அதாவது குடும்ப ஒற்றுமை திரும்ப கிடைக்க போகுது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னே நம்ம சொல்லலாம். கண்டிப்பா இந்த பதிவை கேட்டுட்டீங்கனாலே உங்க வாழ்க்கையில நல்லது நடங்க நடக்க தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு சந்திர மகாதசை மாற்றம் போலவே இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு சக்தி வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்க பக்கத்துல யாராச்சும் நின்னு உங்க வாழ்க்கையை அழிக்கணும், உங்க வீட்டுல சண்டை நடக்கணும், உங்க பிள்ளைங்க படிக்காம போயிடணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சா கூட அந்த எண்ணங்கள் அத்தனையுமே குரு பகவான் அதே நேரத்துல திருப்பி அனுப்ப போறாரு. உங்க வீட்டுக்குள்ள தன்னம்பிக்கையும் அமைதியும் நம்பிக்கையும் இது மூணு சக்திகளை மட்டும்தான் கொடுக்க போறாருங்க. ஏன்னா குரு பகவானின் ஆசீர்வாதம் இப்போ முழுமையா மீனராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நான் சொல்றத முழுமையா கேளுங்க, அப்பதான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். மீனராசி அன்பர்களே, உங்களுடைய பழைய கடன்கள் எல்லாம் நீங்க அடைக்க ஆரம்பிக்க போறீங்க. உங்க வீட்டுல இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்க சமாளிக்க போறீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. உங்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ஹையர் ஸ்டடீஸ் கூட படிக்க போறாங்க. உங்க மனசுல ஒரு நல்லது, நல்ல ஒரு தூய விசுவாசம் வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். அதுக்காக நீங்க என்ன செய்யணும், இதை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். நீங்க குரு பகவானை எப்படி வழிபாடு பண்ணணும்? குரு பகவான் ரொம்பவே வந்து கருணை மிகு ஒரு தேவன். ஏன்னா அவர் எந்த இடத்துல நின்னாலுமே அவரு எந்த இடத்துல நின்னாலுமே நல்லதை மட்டும்தான் செய்வாருன்னே சொல்லணும். ஏன்னா நீங்க என்ன செய்யணும் மீனராசி அன்பர்களே, ஒரு வியாழக்கிழமை, அது காலை நேரமா இருந்தாலும் பரவாயில்ல, மாலை நேரமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு பசு மஞ்சள் துணி, பசு மஞ்சள் துணினா ஒரு வெள்ளை துணியில நீங்க மஞ்சள் நனைச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல மூணே மூணு அரிசி மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மஞ்சள் நிற சாமந்தி இல்ல மஞ்சள் நிறத்துல உங்களுக்கு எந்த பூ கிடைச்சாலுமே பரவாயில்ல, அந்த பூவை எடுத்து அந்த அரிசியை மஞ்சள் துணியை முடி போட்டுக்கோங்க. முடி போட்ட அந்த துணிக்கு மேல மஞ்சள் நிற சாமந்தி பூவை வச்சுட்டு ஓம் ஸ்ரீ பிரகஸ்பதையே நமக, இதுதான் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம்ங்க. மீனராசி அன்பர்களே, திரும்பவும் சொல்றேன், ஓம் ஸ்ரீ பிரகஸ்பதையே நமக. மறக்காம கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. வியாழக்கிழமை ஒரு நாள் உங்களால முடிஞ்சா நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லலாம் வியாழக்கிழமையில. இல்ல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஏழு முறை சொன்னாலும் பரவாயில்ல, தினமும் காலையில் எழுந்ததும் ஒரே ஒரு முறை சொன்னாலும் பரவாயில்லைங்க. இத மாதிரி நீங்க சொல்ல ஸ்டார்ட் பண்ண அடுத்த நொடியே உங்க வாழ்க்கையில குரு பகவானின் சக்தி பார்வை விழுந்துரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்ல வேற என்ன நீங்க செய்யலாம், உங்க வாழ்க்கையில நீங்க செல்வ செழிப்போட வாழணும், குடும்பத்துல இருக்க பிரச்சனை விலகணும்னா ஒரு சின்ன ஒரு பசுமாடு, இல்லைன்னா வறுமையால கஷ்டப்படுறவங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு பசுமாட்டுக்கு ஒரே ஒரு பால், பழம், பச்சை பருப்பு இது எல்லாத்தையுமே வந்து கலந்து ஒரு உணவா தயாரிச்சு நீங்க கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, துளசி மாலை. பொதுவாகவே இந்த மீனராசி அன்பர்கள் துளசி மாலை கொண்டு துர்கா தேவியை வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி வழிபடும் பொழுது சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா நீங்க வந்து இதுக்கு முன்னாடி நிறைய பாதிச்சிட்டீங்க.
இதுக்கப்புறம் என்ன எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சிட்டேன் அப்படின்ற மனநிலைக்கு நீங்க போயிட்டீங்க. ஆனா இப்போ குரு பகவான் உங்க பக்கத்திலே நின்று உங்களுக்காக வரப்போறாரு. உண்மையிலேயே நீங்க கடன் கடந்த வருஷத்துல நான் உயிரோட இருந்ததே இந்த குரு பகவானாலதான், இந்த பதிவை நீங்க கேட்கறதுக்காக தான் இருந்தீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த பதிவு உங்க கண்ணுல பட்டுடுச்சு, இந்த மந்திரம் உங்க காதுல கேட்டுடுச்சுனாலே உங்க வாழ்க்கை சிறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தானங்க அர்த்தம். கண்டிப்பா மீனராசி அன்பர்களே, உங் உங்க கிட்ட இருந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே பொடி பொடி ஆக போகுது. நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்க கூட வரப்போகுது. இதுக்கு முன்னாடி பிடிக்காம இடத்துல கூட நீங்க வேலை பார்த்துருக்கலாம், நிறைய உறவுகளால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். அது எல்லாமே இப்போ முழுமையா சரியாக போகுது. உங்க வாழ்க்கையில உங்களுக்கான முன்னேற்றம் தொடங்க போகுதுங்க. உங்க வாழ்க்கைய மெதுவா நீங்க மேலோங்க போறீங்க. புதிய புதிய வாய்ப்புகள், வாகனம் வாங்க ஆசை இருந்தா வாகனம் வாங்குவீங்க. சொந்த வீடு கனவு இருந்தா நிறைவேற போகுது. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகள் சரியாக போகுது. கல்வியில குழந்தைகள் முன்னேற போறாங்க. வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரப்போகுதுங்க. உண்மையாவே மீனராசி அன்பர்களே, உங்களை அழிக்க நினைத்த உறவுகள் யாரா இருந்தாலுமே சரி, உங்க வீட்டுக்குள்ளேயே இனிமே நுழையவே முடியாத அளவுக்கு ஒரு கதிரொலி கதிரொளி சுவரை வந்து குரு பகவான் எழுப்பிட்டாருங்க. இனி அந்த கதிரொளியை பார்த்து யாருமே உங்க வாழ்க்கைய முறியடிக்கவே முடியாது. தினமும் குரு பகவானை வேண்டிக்கோங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்குங்க. இதை நீங்க கேட்டுட்டீங்கன்னா இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்லது நடக்கும். மேலும் இந்த மீனராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களை வந்து சேரும். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.